Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிக்கன் சுக்கா. இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். அப்புறம் வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் ஊற்றுறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்து வர்றதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட மிளகும் சீரகமும் சேர்த்து அரைத்த பவுடர் போட்டுக்கலாம். அது ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். முதல்ல போட நான் மறந்துட்டேன், ரெண்டாவது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தான் மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். இந்த டைமில் நம்ம வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா முடிஞ்ச வரைக்கும் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம இப்போ சுக்கா பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு பெருஞ்சீரகம் போட்டு அது பொரிஞ்சோடனே வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா முடிஞ்ச வரைக்கும் பொன்னிறமாக வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை இப்போ அதே மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது டைம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். தீயை வந்து குறைச்சி வைக்கணும், லோ ஃப்ளேமில் இருக்கணும். மறந்து போய் கூட கூட்டி வச்சிடாதீங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதை பரட்டி வச்சுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் ஏதாவது டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு உரப்பு ஏதாவது தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. சுக்காங்கிறதுக்காக நிறைய உரப்பு போட்டிங்கன்னா அப்புறம் ரசித்து சாப்பிட முடியாது. அதனால் எல்லாமே லிமிட்டாக பார்த்து போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை. உங்களுக்கு ரொம்ப வேகலை, ம அடியில் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்குன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி ஊற்றாமலே நம்ம இது சமைக்கணும். மறுபடியும் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா பஞ்சு போல் வெந்துடும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா பிள்ளைங்க மறுபடியும் இதுதான் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு ரசம் சாதம் வச்சுட்டு இதை வச்சிட்டிங்கன்னா எடுத்து சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.